இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே அவருடைய வழிகளிலும் அவருடைய நினைவுகளும் நாம் நடக்கும்படியாக நமக்கு உதவி செய்வார். கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்முடைய வழிகளையும் உம்முடைய நினைவுகளையும் நான் வாஞ்சிக்கிறேன். இந்த நாளில் உம்முடைய வழிகளில் உம்முடைய நினைவுகளில் என்னை நடத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில தீர்க்கதரிசி ரெண்டு காரியத்தை நம் முன்பாக வைக்கிறார். ஒன்று நம்முடைய வழிகள், நம்முடைய நினைவுகள். மற்றொன்று தேவனுடைய வழிகள், தேவனுடைய நினைவுகள். கர்த்தர் சொல்லுகிறார் என்னவென்று சொன்னா, உங்களுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல. நீங்க என்னதான் நம்ம நம்ம வந்து சொன்னாலும் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல, உங்களுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல. அடுத்தாப்புல சொல்றாரு, என்னுடைய நினைவுகளும் என்னுடைய வழிகளும் மிகவும் உயர்ந்தது என்பதை ஆண்டவர் காண்பிக்கிறார். ஏன் இதை தேவன் சொல்லுகிறார் என்று சொன்னா, நாம் ஒரு தெரிந்தவர்களுக்குள்ள வர வேண்டும் என்பதற்காக. ஆண்டவர் இப்படியாக சொன்னாரு. இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வந்து நியாயப்பிரமாணத்தை கொடுத்து சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் சொல்ல வைத்துட்டு கடைசி ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நான் உனக்கு முன்பாக ஜீவனை மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வை வைக்கிறேன், நீ பிழைத்திருக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள் என்று ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, எக்ஸாம் வைத்துட்டு பதில் என்ன என்பதை ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். ஆதாம் ஏவாளுக்கு அப்படிதான் செய்தாரு. இந்த கனியை மாத்திரம் புசிக்காத பதிலை சொல்லி கொடுக்கிறாரு. வெற்றி பெறுவதற்கான பதிலை எப்பொழுதும் தேவன் நமக்கு முன்பாக வைக்கிறவர் தான் தேவன். ஏதோ ஒன்று தெரிந்து கொள் என்று சொல்லுகிற தேவன் அல்ல. அவர் சொல்றார், உனக்கு முன்பாக இது ரெண்டும் இருக்குது, இது ரெண்டையும் உலகத்துக்குள்ள அனுமதித்தாயிற்று. நன்மையும் தீமையும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, ஜீவனும் மரணம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தீமையை அனுமதித்தது, ஹல்லேலூயா, தீமையை எதிர்த்து நிற்காமல், தீமையை மேற்கொள்ளாமல், தீமையை மனிதனுக்குள்ள அனுமதித்தது நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆதாம்.
இப்ப தேவன் என்ன சொல்றார்னா, இப்ப உயர்ந்த வழியும் உண்டு, தாழ்ந்த வழியும் உண்டு, பரிசுத்தமான வழியும் உண்டு, அசுத்தமான வழியும் உண்டு. நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வழியை தேவன் சொல்கிறார். என்னுடைய வழி, தேவனுடைய வழி உயர்ந்த வழி. அவர் அதுக்கு தான் சொல்றாரு, நீ அந்த வழிக்குள்ள வா, நீ அந்த வழிக்குள்ள நட, அந்த நினைவுகளுக்குள்ள வா. ஹல்லேலூயா. வழி யாருடையது? தேவனுடையது. அப்ப பலன் யாரு கொடுக்கணும்? தேவன் கொடுப்பார். நினைவுகள் யாருடையது? தேவனுடையது. அந்த நினைவை வாய்க்க பண்ணுகிறதற்கான கிருபைகளை யாரு கொடுக்கணும்? தேவன் கொடுப்பார். நான் என் வழியில் நின்று கொண்டு, என் நினைவுகளில் நின்று கொண்டு ஆண்டவரே வழியை வாய்க்க பண்ணும் என்று சொன்னா, ஹல்லேலூயா, ஆண்டவர் சொன்னாரு, ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். இன்றைக்கு நீ பிழைத்திருக்கும்படி தெரிந்து கொள்ள வேண்டியது ஹல்லேலூயா, ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும். இன்றைக்கு தேவன் அவருடைய வழியையும் அவருடைய நினைவுகளையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நாம் நம்முடைய வழிகளில் நம்முடைய நினைவுகள் நின்று கொண்டு தேவனோடு போராடி கொண்டிருக்கிறோம். தேவன் சொல்றாரு, மிச்சம் ஒன்றும் செய்ய தேவையில்லை, உன்னுடைய வழிகளை விட்டுவிட்டு, உன்னுடைய நினைவுகளை விட்டுவிட்டு என்னுடைய வழிகளிலும் என்னுடைய நினைவுகளுக்குள்ளும் வா, உன் வாழ்க்கை வெற்றியாய் மாறும். இந்த நாள் தேவன் அந்த பலத்தை உங்களுக்கு தந்தருள்வாராக. தேவனுடைய வழியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய நினைவுகளை உங்களுக்குள்ள ஹல்லேலூயா நினைப்பூட்டும்படியாக ஆவியானவர் உங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. இது சிம்பிளாக இந்த நாளை வெற்றியாய் முடிப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்லணும், ஆண்டவரை இன்றைக்கு என்னுடைய நினைவுகளை நான் விட்டு விடுகிறேன், என் வழிகளை நான் விட்டு விடுகிறேன். இன்றைக்கு இந்த காலை வேளையில் உம்முடைய நினைவுகளுக்குள் உம்முடைய வழிகளுக்குள் நான் கடந்து வருகிறேன். இந்த நாளை வெற்றியாய் முடிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளில் என்னுடைய வழிகளையும் என்னுடைய நினைவுகளையும் விட்டுவிட்டு உம்முடைய வழிகளுக்குள்ளும் உம்முடைய நினைவுகளுக்குள்ளும் கடந்து வர எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.